அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது ஆன்லைன்ல மட்டும் வெப்சைட்ல மட்டும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ள ஒரு லட்சம் பேர் டிஜிட்டல் சிக்னேச்சரா என்டோர்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க தமிழ்நாடு முழுவதுமே பட்டி தொட்டி எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லா இடத்திலும் கையெழுத்து சேகரிக்கிறாங்க எல்லோரும் ஒரே நோக்கத்தோடு நம்பிக்கையோடு கையெழுத்து போடுறாங்க என்னன்னா அவர்களுடைய குழந்தையினுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் சமக்கல்வி ஒரு உரிமையாக கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இன்று தமிழகம் முழுவதுமே அற்புதமாக இந்த கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது சென்னையில நம்முடைய முன்னாள் ஆளுநர் முன்னாள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடம் காவல்துறை அவர்கள் நடந்து கொண்ட விதம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஏன் அப்படின்னாங்கன்னா இவங்க பொதுமக்களை சந்தித்து வீதியில் ஒரு அரசியல் கட்சியினுடைய அடிப்படை கடமை உரிமை ஒரு டெமோக்ராட்டிக் பாலிடிக்ஸ்ல ஒரு அரசியல் கட்சி வீதிக்கு வந்து தான் மக்களை சந்திக்க முடியும் வீதிக்கு வந்து முதலமைச்சர் சொல்வது போல முதலமைச்சருடைய அறிக்கையை படுத்தீங்கன்னா கிளர்ச்சி எல்லாம் சேர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக போராடலாம் கிளர்ச்சி பண்ணலாம் இங்க யாருமே மாநில அரசுக்கு எதிராக போராடலையே யாருமே கிளர்ச்சி பண்ணலையே மக்களை ஒருங்கிணைத்து ஜனநாயக முறையில் அவருடைய கையெழுத்துக்கு ஒரு வலிமை இருக்குது என்பதை எடுத்துக்காட்டி அந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களை சீண்டுவது குறிப்பாக இன்னைக்கு சென்னையில் அத்தா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கைது செய்திருப்பது அது மட்டும் இல்லாமல் ஒரு முன்னாள் ஆளுநருக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு சாமானிய மனிதராக இருந்தாலும் கூட அவங்க கிட்ட காவல்துறை கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் நடந்து கொண்ட விதம் இதெல்லாம் கூட நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அதன் பிறகு காவல்துறைக்கே தெரியும் ஆட்சியில் இருப்பவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்பது அது தவறு என்பதை தெரிந்து மூன்று மணி நேரத்திற்கு பிறகு அவங்க பிரிவென்டிவ் டிடென்ஷன் சாயந்தரம் வரைக்கும் வச்சிருக்க பார்த்தாங்க அவர்களாக விடுவித்திருக்கின்றார்கள் இது எதை காட்டுதுன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு கோழைத்தனத்தை பயத்தை காட்டும் நாங்கள் சொன்னபடி ஒரு கோடி கையெழுத்தை வாங்கத்தான் போறோம் அந்த ஒரு கோடி கையெழுத்திற்கு மொபைல் நம்பரோட இருக்கும் சொன்னபடி குடியரசுத் தலைவர் அவங்ககிட்ட கொடுக்கத்தான் போறோம் அதனால இதுக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தமிழகத்தினுடைய அன்பு சொந்தங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம் தொடர்ந்து நம்முடைய பொதுக்கூட்டங்கள் நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி திருச்சியில் ஆரம்பித்து மே இரண்டாவது வாரம் கோயம்புத்தூர் வரைக்கும் நடக்க இருக்கிறது அதற்கும் உங்க ஆதரவு கொடுங்க எப்படி ஒரு பொய்யான மொழி அரசியலை வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அதையெல்லாம் உடைத்து இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் குழந்தைகளுக்கும் சம கல்வி என்பதை உரிமையாக பாரதிய ஜனதா கட்சி நிலைநாட்டி கொடுக்கும் திருமாவளவன் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துற அருள் தெரியாதுன்னு

அது இல்லப்பா ரெண்டு குழந்தைகள் தான் படிக்கிறாங்க ஆனால் திருமாவளவன் அவர்கள் என்னை பொறுத்தவரை இந்த மும்மொழி கொள்கையில அவர் பேசுவதற்கான திராணி அன்னைக்கு இழந்துட்டாங்க பொய் பேசி பொய் பேசி அந்த திராணி இழந்துட்டாங்க எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்குன்னா ஒரு சிபிஎஸ்இ பள்ளியில குறிப்பாக மூன்றாவது மொழியாக கட்டாய ஹிந்தியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு தமிழக மக்களுக்கு லெக்சர் எடுத்துட்டு இருக்காங்க இது குழந்தை இருக்கக்கூடிய ஒரு ஒரு தந்தை தாய்க்கும் இந்த அருமை புரியும் எல்லாரும் வீதியில் இருக்கிறாங்க ஏன்னா அந்த குழந்தைக்கு உரிமை வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவா இருக்கிறாங்க அந்த குழந்தை அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் தாய்மொழி தமிழ்ல பயிற்று மொழியா கத்துக்கணும் ஆங்கில மொழி கூட இருக்கணும் இன்னொரு மொழியை தெரிஞ்சுக்கணும் இதான் மூன்று மூன்று மொழி கொள்கை நம்ம சொல்றோம் இதை திருமாவளவன் ஏன் எதிர்க்கிறான்னு இன்னுமே புரியல அதனால இந்த கையெழுத்து இயக்கத்துல நம்முடைய வெப்சைட்டை நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் இந்த போலி அரசியல்வாதினுடைய முகத்தை தோலுறுத்துக் கொண்டிருக்கின்றோம் அவங்க சொன்ன பொய் அவங்க நடத்துகிற பள்ளிக்கூடங்கள் எல்லாமே அதனால் எங்களுக்கு ஒரு ஒரு நாளும் இது வெற்றி தான் இது யாருமே எடுக்காத ஒரு விஷயத்தை பாரதிநாதா கட்சி தைரியமா எடுத்திருக்கிறோம் தமிழக மக்களை நம்பி அதற்கு ஆரம்பமே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எழுச்சியோட மக்கள் ஆதரவு கொடுக்கறாங்க நாங்கள் மே கடைசி வரை இதை வைச்சிருக்கோம் அதற்கு முன்பாகவே ஒரு கோடி கையெழுத்து என்பதை எங்களுக்கு கிடைத்துவிடும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு பாலகாஜி தமிழ் மணி வந்து கல்வி கனிமொழி அக்காக்கு அது ஒரு ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க செலக்டிவ் அமினிஷியா அப்படிமா செலக்டிவ் அமினேஷியானா அப்பப்ப இதை மறந்துடுவாங்க சூர்யா ஒரு படத்தில் நடிச்சிருப்பார் அப்பப்ப மறந்துடுவாங்க என்ன நடக்குதுன்னு கனிமொழி அக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினால மறந்தாச்சு அந்த எட்டு வருஷத்தை கனிமொழி அக்கா பிரெயின்ல செலக்டிவ் அமினிஷ் ஆகி போச்சு இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது அதாவது இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினான்கு காங்கிரஸ் ஆட்சியில திமுக அங்கம் வகிக்கும் பொழுது சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்கு அவங்க கொடுத்த பணம் ஆறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் சிக்ஸ் ஹண்ட்ரட் பைவ் கரோடு சமஸ்கிருத வளர்ச்சிக்கு